ஆமா நேரா அதுக்கு சி டைம்ல மட்டும் தான் வர நான் சொன்னா நம்பர் 1 தோ அந்த கொடி வீசுனது பண்ணிங்க আরে மாநகரத் தலைவர் আরে മഹാபகடைரா இந்த மூவரை வச்சு வரலைங்க இல்ல வரதுக்கு வரலை இந்த நம்பர்ல வந்துச்சுடா இந்த பண்டையன பழகையிலrangle 나 அதர்மமாது Yeah, बस बहुत मनोला आ रहा है यार ओ लेम लेम हां रुक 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 या जेते में बात है हां सुन குறுக்குதுடா கூலா எட்டச்சே மால குறுக்குதுடா கூலா முதنا நம்ம சுவல பாரணே வச்சியடா ஊரندگی ஊரேன் செய்துற நீங்க யாசுது ஆ அப்ப என்ன நீங்க அப்ப வர அப்பா கிட்ட냐 கூவுறீட்டே அப்ப கிட்ட냐 இயமோர் கிட்ட நீங்க What kind of person is that you? You mean that time? Yes, that's right. You can't say anything. Yes, that's right. You can't say anything. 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 You can't say

ಮೊಬೈಲ್ <laughs> <laughs> ಕೊ <laughs> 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 <laughs>